ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கப்பல் ரேம்ப் வாக் காம்படிஷன் நடக்குது. பொன்னியும் சக்தி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கார்த்திக் வந்து சொல்கிறாரு, இதுதான் சரியான ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு. பிரீத்தி வந்து காண்டாறாங்க. வின்னர்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மேல் கண்டஸ்டன்ட்ல வந்து கார்த்திகை வந்து வின்னராக சொல்கிறாங்க. ஃபீமேல் கண்டஸ்டன்ட்ல வந்து பிரீத்தியை வின்னராக சொல்கிறாங்க. கப்பலில் வந்து பொன்னியும் சக்தியும் சொல்கிறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. சக்தி வந்து இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருப்பாரு. பொன்னி வந்து என்னாச்சுங்க, தூங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னி கிட்ட கேட்குறாரு, ஜெயாவை ஒரு வருஷத்துல நல்லா புரிஞ்சு வச்சிருக்க பொன்னி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருஷம் இல்லை மாமா, இருபது வருஷம், எனக்கு அத்தையை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு டிஷ்டி சுத்தி போடுறாரு. பொன்னியும் சக்திக்கு டிஷ்டி சுத்தி போடுறாங்க. சக்தி வந்து எப்படி அம்மாவை பத்தி இவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க பொன்னின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து ஒரு ஒரு வீட்லயும் இருக்கிற மருமகளும் அவங்க மாமியாரை நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.